சிரகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான ப்ரமோ ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. ரோகிணி, அம்மா, கிரீஷ் இந்த மூணு பேரும் மீனா கிட்ட ரோகிணி கிரீஷ் பத்திய ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லிட வேண்டாம்னு கெஞ்சறாங்க. எதுக்கும் ஒத்துழைக்காததால கடைசி ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க ரோகிணி. ரோகிணி கிரீஷ் கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு போய் குளத்துல எட்டி குதிச்சு உயிரை விட்டுருவோன்னு மீனாவை மிரட்டி பாக்குறாங்க. ரோகிணி அம்மா மீனா கிட்ட கெஞ்சி கூத்தாடி மீனாவை சம்மதிக்க வச்சிடுறாங்க. தண்ணி எடுக்க போன மீனாவை இன்னும் காணலன்னு விஜயா கோபமா அவ எங்கேயாவது யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பான்னு சொல்றாங்க. ஆனா ரோகிணி இன்னும் வரலையான்னு மனோஜ் கிட்ட கேக்குறாங்க. இப்ப வந்துருவான்னு சொன்னதும் சரி சரி வரட்டும்னு கூலா பதில் சொல்றாங்க. ஒரு வழியா மீனா தண்ணி குடத்தோட வர்றாங்க. ஏன் இவ்வளவு நேரம்னு கேக்குறாங்க. கூட்டமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க மீனா. ஆமா, இன்னைக்கு திதி கொடுக்கற நாள், கூட்டம் இருக்கதா செய்யும்னு விஜயா சொல்றாங்க. மீனா ரோகிணியை வச்ச கண்ணு மாறாம கோபமா பார்த்தபடி இருக்க, ரோகிணியும் பயத்தோட மீனா மேல வச்ச கண்ணை எடுக்காம டென்ஷனோட பாத்துக்கிட்டே இருக்காங்க. குறி சொன்ன அந்த ஆள் வந்து இப்ப இவங்களை நோக்கி வந்து மூட்டை கிழிஞ்சிடுச்சு, ரகசியம் அம்பலமாயிடுச்சுன்னு பயங்கரமான குரல்ல ரோகிணியை பார்த்தபடி சொல்றாரு. எல்லாரும் அச்சத்தோட அதிர்ந்து போய் அவரை பார்க்க அவருக்கு மனோஜ் வந்து ஒரு தட்டுல பழத்தை கொடுக்குறாரு. அவர் அதுல இருந்து ஒரு பழத்தை எடுத்து இது உனக்கு தான் தேவைன்னு சொல்லி திரும்ப மனோஜ் கிட்டே கொடுக்குறாரு. மனோஜ் உட்பட எல்லாருமே பேயறிஞ்ச மாதிரி அவரை பாக்குறாங்க.